ஐஸ்வர்யா கதையில தான் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஐஸ்வர்யா அழுதுகிட்டு அவங்க ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐஸ்வர்யா, உன்னுடைய உரிமை என்னமோ அதை தான் நீ அபிராமி கிட்ட கேட்ட, ஆனால் அதை கூட கொடுக்க முடியாது அப்படின்னு அபிராமி சொல்லிட்டா. இதுக்கு மேலேயும் நீ இந்த வீட்டில் இருந்து என்ன பண்ண போற அப்படின்னு. அப்போ அருண் வராரு. அருண் வந்ததோட நம்ம ராஜேஸ்வரி இல்லாததை பொல்லாததை சொல்கிறாங்க. இது மாதிரி உங்கள் அம்மா வந்து ஐஸ்வர்யாவை அடிச்சிட்டாங்க, எதுக்கு அடித்தாங்கன்னா உனக்காக தான் ஐஸ்வர்யா இன்னைக்கு பேசினா, ஆனால் அது கூட தெரியாமல் அபிராமி வந்து ஐஸ்வர்யாவை அடிச்சிட்டாங்க, அதுவும் வாயும் வரை வயருமா இருக்கா ஐஸ்வர்யா, அவள் மேலே கை வைக்கணும்னு எப்படி தான் இந்த அபிராமிக்கு தோணுச்சோ தெரியல அப்படின்னு. இது கேட்டுட்டு அருண் சொல்கிறாரு, இங்கே பாரு ஐசு, நீ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மட்டும்தான் அம்மா வந்து கை ஓங்குவாங்க, மற்றபடி அம்மா உன்னை என்றைக்குமே அடித்ததில்லை, அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. அம்மா உனக்கு அம்மா மாதிரி தானே அப்படின்னு கேட்க அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஆமாங்க எங்கள் அம்மா மாதிரி தான் அவங்களும் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, அப்போ அப்புறம் என்ன அம்மா அடித்தாங்கன்னு நினச்சி விட்டுறேன் அப்படின்னு கேட்க உடனே ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க.